அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம அஜ்னாசுடைய பாடத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம போன பாடத்தில் லாசிம்னா என்ன, முத்தஆத்தியன் என்னன்னு பார்த்தோம். இப்போ இந்த பாடத்தில் ஃபேல்கள், வினைச்சொற்கள், எழுத்துக்களை கவனித்து வினைச்சொற்கள் நான்கு வகைப்படும். எழுத்துக்களை கவனித்து வினைச்சொற்கள் நான்கு வகைப்படும். இதுக்கு முன்னாடி காலத்தை கவனித்து வினைச்சொற்கள் ஃபேல்கள் நான்கு வகைப்படும். அது கடந்த காலம், நிகழ்காலம் அல்லது வருங்காலம், அப்புறம் வந்துட்டு ஏவல் வினைச்சொல், அப்புறம் விலக்கல் வினைச்சொல் என்று நான்கு பார்த்தோம். இது வந்துட்டு எழுத்துக்களை கவனித்து வினைச்சொற்கள் நான்கு வகைப்படும். அதில் முதலாவது மூன்று எழுத்துக்கள் மட்டும் உடைய வினைச்சொற்கள். இதற்கு சுலாசி முஜர்ரது என்று சொல்வார்கள். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்களை விட அதிகப்படியாக உள்ள வினைச்சொற்கள். இதற்கு பேர் சுலாசி மசீத் பிஹி என்று சொல்வார்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள் மட்டும் கொண்ட வினைச்சொற்கள். இதற்கு பேர் ருபாய் முஜர்ரது என்று சொல்வார்கள். நான்காவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு எழுத்துக்களை விட அதிகப்படியாக உள்ள வினைச்சொற்கள். இதற்கு பேர் ருபாய் மசீத் பிஹி என்று சொல்வார்கள். இன்ஷால்லா நம்ம இதை பின்னாடி ஒன்று பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இவைகள் மொத்தம் நான்கு வினைச்சொல்லாகும், நான்கு வகைப்படும். இப்போ அதில் முதலாவது மூன்று எழுத்துக்கள் மட்டும் கொண்ட வினைச்சொற்களை பற்றி நம்ம பார்க்கணும். இப்போ தனியாக பார்த்தா இதற்கு பேர் சுலாசி முஜர்ரது என்று சொல்வார்கள். இதற்கு பேர் சுலாசி முஜர்ரது. இந்த வகை வினைச்சொல் மொத்தம் 8 பாபுகள் இருக்குது. 8 பாபுகள் இருக்கின்றன. அந்த 8 பாபுகளில் வந்துட்டு ஒன்று ஒன்றா ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வினைச்சொல்லின் வடிவமும் அந்த பாபும் வெவ்வேறு விதமாக இருக்கும். இப்போ உதாரணமாக ஃபஅல எஃப்ஊல் இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், நசர என்சுரு அப்படிங்கிறது அதோடைய உதாரணம் என்றால், இப்போ மேற்கண்ட உதாரணத்தில் கடந்த கால வினைச்சொல், அதாவது ஃபேலுல் மாதியில், அது மட்டும் இல்லாமல் வருங்கால வினைச்சொல் மற்றும் ஃபேலுல் முதாரி, இந்த ரெண்டுத்துலேயுமே இந்த ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாங் கலிமா, இந்த மூன்றில் ஐன் கலிமாவில் பார்த்தீங்கன்னா சில நேரம் ஃபத்தஹ் வரும், சில நேரம் கஸ்ர் வரும், சில நேரம் தம்மு வரும். இது போன்ற ஹரக்கத்து வித்தியாசங்கள் ஏற்படும். இந்த ஹரக்கத்து வித்தியாசப்பட்டுச்சுன்னு சொன்னால் அர்த்தமும் மாறும். அப்படி அர்த்தங்கள் மாறக்கூடிய வினைச்சொற்களையும் அந்த ஹரக்கத்து மாறக்கூடிய வினைச்சொற்களையும் பற்றி நாம் படிப்பதே இந்த அஜ்னாஸுடைய பயன்கள். ஸோ இன்ஷால்லா நம்ம இதுக்கடுத்து சுலாசி முஜர்ரதில் 8 பாபு இருக்குன்னு பார்த்தோமே, அந்த 8 பாபுல ஒவ்வொரு பாபும் இன்ஷால்லா இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷால்லா இது புரிஞ்சுதான்னு பாருங்கள். புரியாதவங்க இன்ஷால்லா பதிவிடுங்க. இன்ஷால்லா நம்ம மேற்கொண்டு அதை விளக்கப்படுத்துவோம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.